வணக்கம். மூன்றாம், ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. அண்ணனோடு போ. எனது சட்டை. விளித் தொடர்களில் வல்லினம் மிகாது. தந்தையே பாருங்கள். படி என்று முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. வரும்படி சொன்னார். வியங்கோள் வினைமுற்றுத் தொடரில் வல்லினம் மிகாது. வாழ்க தமிழ். 8, 10 தவிர பிற எண் பெயர்களுடன் புணரும் வல்லினம் மிகாது. ஒரு புத்தகம். அன்று, இன்று, என்று. ஆவது, அடா, அடி போன்ற என்னும் சொற்களின்பின் வல்லினம் மிகாது. அன்று சொன்னார். அவ்வளவு, இவ்வளவு, எவ்வளவு. அத்தனை, இத்தனை, எத்தனை. அவ்வாறு, இவ்வாறு, எவ்வாறு. அத்தகைய, இத்தகைய, எத்தகைய. அப்போதைய, இப்போதைய, எப்போதைய. அப்படிப்பட்ட, இப்படிப்பட்ட, எப்படிப்பட்ட. நேற்றைய, இன்றைய, நாளைய ஆகிய சொற்களின்பின் வல்லினம் மிகாது. நன்றி.